Hello students, welcome back to our channel. So நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. மீண்டும் அடுத்த கல்வியாண்டு எப்போது பள்ளிகள் திறக்கும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து பள்ளிக்கல்வித்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நமக்கு சம்மர் ஹாலிடேஸ் வந்து முடிஞ்சிடுச்சு. சரிங்களா? ஸோ ஸ்கூல் முடிஞ்சிட்டு அதாவது இருபத்தி நாலு ரெண்டா நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றோட பள்ளிகள் வந்து முடியுது. ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த்து டு நைன்த்துக்கு நாளைக்கு, அதாவது இருபத்தி நான்காம் தேதி இன்று லாஸ்ட் எக்ஸாம். ஸோ இன்னிலேருந்து வந்து இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து லீவு தான் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும். அதாவது சிக்ஸ் டு நைன்த்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஒன் டு ஃபிஃப்த்துக்கு ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு, பதினேழாம் தேதியே முடிஞ்சிருச்சு. அவங்க ஆல்ரெடி லீவில் தான் இருக்காங்க. ஸோ சிக்ஸ்த்து டு நைன்த்து மாணவர்களுக்கு வந்து இன்றுடன் தேர்வுகள் முடியுது. ஸோ நாளை இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பள்ளிகள் கோடை விடுமுறை அவர்களுக்கு. ஸோ டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்த் எண்டு முப்பதாம் தேதி வரையும் வந்து ஸ்கூல்ஸ்க்கு வந்து வரணும். அந்த ரிசல்ட் ஒர்க்கு, அந்த பெண்டிங் ஒர்க், ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் இருக்குது. மீண்டும் ஸ்கூல் நெக்ஸ்ட் அகடமிக் இயர் எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் இரண்டாம் தேதி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பட் நமக்கு நிச்சயமாக வந்து இந்த கோடை வெப்பத்தின் வெயிலின் காரணமாக பள்ளிகள் திறந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினர்கள் வந்து கோரிக்கை வைப்பாங்க. மேபி ஒன் வீக் வந்து பள்ளிகள் வந்து தாமதம் ஏற்படலாம். சரிங்களா? ஸோ இது வருட வருடம் நடக்கக்கூடிய நிகழ்வு, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான அஃபீஷியல் சர்க்குலர் தான் இங்கே வந்து நம்ம வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் ஸ்கூல் வந்து எப்போ ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஜூன் ரெண்டா? ஜூன் ரெண்டே ஓகே, இப்போ இருக்கிற லீவ் எனஃப் போதுமானது, இல்லை வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒரு வாரம் தள்ளி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கமெண்ட் என்ன அப்படிங்கிறத உங்களோட கருத்தை தெரிவிங்க. Thank you.